இறுதி வரை தாயாரை சந்திக்க முடியாமல் உணர்வு போராட்டத்துடனேயே முடிவடைந்த சாந்தன் அண்ணாவின் மறைவிற்கு பிறகு சமூக வலைத்தளங்களில் அதிகளவு பகிர்வு செய்யப்பட்ட டிஜிட்டல் ஓவியம் ஒன்றை நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் ஏக்கத்தையும் அந்த ஓவியம் கொஞ்சம் தணித்தது என்பதனாலேயே எல்லோரும் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். நிகழ முடியாத அந்த நிகழ்விற்கு கற்பனையில் உயிர் கொடுத்தவர்களை நாம் தேட ஆரம்பித்தோம்.
என் பேர் ஜனனி ஜோராசா. வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் மகாவித்தியாலயத்தில் ஏ லெவல் படித்தேன். நான் உயிரியல் பிரிவில் படிச்சுட்டு கேம்பஸ் செலக்ட் ஆகி பிரதனியா யூனிவர்சிட்டியில் ஃபிசியோதெரப்பி டிகிரி முடித்தேன். நான் கேம்பஸ் முடிச்சுட்டு வந்து நான் என் ப்ரொஃபஷனுக்குள்ளே போகிறதுக்குள்ளே ஒரு சின்ன பீரியட் ஒன்று இருந்தது. அப்போ நான் யோசிச்சேன், அந்த டைமை விருப்பமான ஏதாவது டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கொள்வோம்னு யோசிச்சேன் நான். ஸோ அந்த டைம் தான் ஜஸ்ட் ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணாட்ட ஒரு அண்ணா ஆர்ட் நல்லா செய்வாருன்னு சொல்லி அவர்கிட்ட பழகலாம்னு சொல்லி அவர்கிட்ட போய் ட்ராயிங் பழகுவோம், ஸ்கெட்ச் பழகுவோம்னு சொல்லிட்டு போனது தான். எனக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை ஏதாவது யூஸ் பண்ணிக்கொள்ளணும்னு தோணி நான் சும்மா எங்களோட ஃபேமிலியில் இருக்கிற சின்னாக்களை கீறி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் டைமாக ஆர்டருக்கு செய்யலாம் தானேன்னு சொல்லி ஆர்டருக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன். செய்து ஒன்று கேட்க நான் என் ப்ரொஃபஷனுக்குள்ளே என்டர் ஆக வேண்டிய டைம் வருது. ஸோ எனக்கு டக்குண்டு இதை விட்டுட்டு டக்குண்டு ப்ரொஃபஷனுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லை. என்னோட இருந்தாக்களையும் சேர்த்து கொண்டு செய்ய விளக்குறேன். பேரலாக நான் இந்த மாஸ்டர்ஸ் ஸ்டடீஸையும் மேலே போய் கொண்டு போய் கொண்டு இருந்தேன். மாஸ்டர்ஸ் செய்து கொண்டு இருந்தேன் பப்ளிக் ஹெல்த்தில். ஸோ இந்த டிமாண்டையும் மேனேஜ் பண்ணிக்கொண்டு அதையும் மேனேஜ் பண்ணிக்க ஓகே ஆர்டிஸ்ட் டீமை ஜாயின் பண்ணிட்டேன். அதே மாதிரி எனக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் டீமை நான் ஜாயின் பண்ணிக்கொண்டேன். ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அகெயின் எந்த ப்ரொஃபஷன்லையும் எனக்கு அடுத்த பிக் ஸ்டெப் வருது, ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இங்கேயும் பேரலாக லிஃப்ட் ஆகி கொண்டு போகுது. ஸோ அந்த டைம் தான் ஓகே இதை நான் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும்னா இன்னும் மேனேஜ்மெண்ட்டை ஸ்ட்ராங் ஆக்கணும், ஆப்ரேஷனை ஸ்ட்ராங் ஆக்கணும் என்றான் கொஞ்சம் பெரிய ஆஃபீஸாக தொடங்கி இன்னும் கொஞ்சம் ஆக்களை சேர்த்து இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக உருவாக்கி இப்போ போய்கொண்டிருக்கிறோம்.
கலையுலகில் ஓவியத்துக்கென தனித்துவமான பரிமாணங்கள் உள்ளன. மேலைத்தேய நவீனத்துவ பின் நவீனத்துவ கோட்பாட்டு சிந்தனைகள் கலையுலகில் எண்ணிலடங்காத பரிமாணங்களை உருவாக்கியுள்ளன. சமகால கலைகளின் மாறும் போக்கு என்பது மிகவும் வேகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. டிஜிட்டல் தொழில்நுட்பங்களின் வருகை ஓவியக்கலையில் புதிய மாற்றங்களை புரட்சிகரமாக செய்து கொண்டிருக்கின்றது. தூரிகைகளையும் வர்ணங்களையும் கன்வாஸ்களையும் விட்டு கலைஞர்கள் கணனியுடன் இருக்கும் காலம் கலைஞர்களுக்கான ஊடகங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது. கலைஞர்களும் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். கட்டுப்பாடுகளற்ற இந்த விரிந்த கலைத்தளத்தில் இருந்து பார்க்கும்போது நாம் அதனை புரிந்து கொள்வதிலும் கொண்டாடுவதிலும் நுகர்வதிலும் இன்னும் பின்தங்கியே இருக்கின்றோம். சரியான அங்கீகாரம் இல்லாமல், வருவாய் இல்லாமல் முடங்கி கிடக்கும் பல ஓவியக் கலைஞர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களின் வாழ்க்கை இன்னமும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இந்த வெளிக்குள் இருந்து ஒரு பெண், வணிக ரீதியாக ஓவியக்கலையினை பிரதானப்படுத்தி கலைஞர்களுக்கும் கலைகளுக்கும் சமூக அங்கீகாரத்தை பெற்றுத்தர ஜெனிஸ் நிறுவனத்தை வவுனியா மண்ணில் உருவாக்கி வெற்றிகரமாக நடாத்தி வருகின்றார்.
அவையோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும், சரியாக டிசைன் பண்ண வேணும், சரியான டேட்டுக்குள்ளே போய் சேர வேணும், சரியாக போய் சேர வேணும், அவையில் எதிர்பார்த்த மாதிரி போய் சேர வேணும். அது ஒரு பெரிய ப்ரொசீஜராக இருக்குது. அந்த ப்ரொசீஜரை மேனேஜ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கட்டாயம் ஒரு பெரிய டீம் தேவைப்பட்டது. ஸோ அதில் ஆர்டிஸ்ட் டீமை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து எங்களை ஆட்டோமேட்டிக்காக அப்ரோச் பண்ணவே இல்லை. அவையிலெல்லாம் நார்மலாக ஒரு பேஜ் ஸ்டார்ட் பண்ணி ஆர்ட் பண்ணி கொண்டிருந்தார்கள், இல்லை தெரிஞ்ச சர்க்கிளில் ஆர்ட் பண்ணி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவையில் இருக்கிற சொசைட்டியில் சரியாக அதை ரிசீவ் பண்ணல. எங்களோட மேனேஜ்மெண்ட் டீமில் இருக்கிறாக்களையும் பார்த்தீங்கன்னா நான் எடுக்கிற வந்து ஒரு பெரிய டிகிரி முடித்து பெரிய நிறைய ஆஃபீஸில் வேலை செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆட்கள் அப்படியெல்லாம் இல்லை. திறமையான சின்சியரான ஆட்கள், முன்னேறணுமென்ற ஆர்வம் இருக்கிற ஆட்கள், எங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்தால் காணும்.
இவ்வாறானதொரு நிறுவனம் ஓவியர்களுடனும் எதிர்பார்ப்புடனும் கூடிய வாடிக்கையாளர்களுடனும் வேலை செய்ய வேண்டியிருக்கின்றது. ஒரு கலைஞனாக சிந்திப்பதற்கும் படைப்பாக்கத்தை செய்வதற்கும் சுதந்திரமான வெளியொன்றை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதேபோல வாடிக்கையாளரின் தேவைகளை புரிந்து அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து குறித்த கால நேரத்தில் பூர்த்தி செய்து கொடுக்கவும் வேண்டும். இவ்வாறான சூழலில் நிறுவனம் தொடர்ச்சியாக சிறப்பாக இயங்குவதற்கு ஒழுங்கமைப்பான திட்டமிடல்களும் செயல்திறன் மிக்க பணியாளர்களும் அவசியமாகின்றார்கள்.
முழு நேரமாக எங்களோட ஆப்ரேஷனல் டீமில் 11 பேர் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட ஆர்டிஸ்ட் டீமில் ஃபுல் டைமாக 8 பேர் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். பார்ட் டைமாக எங்களோட ஆர்டிஸ்ட் டீமில் 12 பேர் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எதை பண்ணி வச்சிருக்கிறது வந்து எங்களோட ஆப்ரேஷனல் டீமாக மட்டும்தான். ஆர்டிஸ்ட் வந்து எல்லாருமே ரிமோட் ஒர்க்கிங் தான். அதுக்குரிய ரீசன் வந்து நீங்கள் வேலைக்கு வந்து இங்கே வந்து இந்த மேசையில் இருந்து கீறணும்னு சொன்னால் அது வராது. அவங்களுக்கு வந்து மைண்ட் டிஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் கம்ஃபர்டபுளான ஒரு டைமில் தான் கீறினா தான் ஆர்ட் நல்லா வரும். ஸோ அதுக்காக மற்றது அடுத்த விஷயம் உண்மையாகவே ஃபினான்ஷியல். இது எனக்கு இப்போ ஒரு பெட்டிக்குலோவில் இருக்கிற பிள்ளை இல்லை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை கால் பண்ணி நான் உங்களோட டீமில் ஜாயின் பண்ணிட்டான்னு சொல்லி கேட்க அந்த பிள்ளை இல்லை நீங்கள் வந்து இங்கே போர்டிங் எடுத்து நின்று செய்யுங்கோன்னு சொல்லி ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய பேரியரை கொடுக்கறது நாட் சூட்டபிள்ன்றது தோணுச்சு. இப்போ உலகம் எங்கேயோ போய்கொண்டிருக்கு தானே, ஸோ எவ்வளோ அட்வான்ஸாக போய்கொண்டிருக்கு, ரிமோட் ஒர்க்கிங்ன்ற ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஓவியங்களினால் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியடைந்து கொண்டிருந்த போது நாட்டில் கொரோனாவும் தொடர்ந்து பொருளாதார நெருக்கடியும் உருவாக்கி பின்னடைவை கொடுக்க ஆரம்பித்த போது இவர்கள் கண்டடைந்த நல்ல மாற்று வழிகள் இடர்காலத்தில் சவால்களை வெற்றிகரமாக கடக்க உதவியுள்ளன.
ஃப்ரேம்ஸ் அனுப்ப இயலாது, ரெண்டா டெலிவரி சர்வீஸ் ஒன்றும் ஃபங்க்ஷன் ஆக இல்லை. நாங்கள் ஒவ்வொரு டைமுமே ஒரு இனோவேஷன் ஒன்று யூஸ் பண்ணி கொண்டு வந்த நாங்கள் மாதிரி. ஸோ ஓகே, ஃப்ரேம்ஸ் அனுப்ப இயலாது, அதுக்காக ஸ்டாப் பண்ண இயலாது. பெயிண்டிங் வேறு என்ன செய்யலாம்னா அந்த டைம் தான் டிஜிட்டல் ஆர்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஒவ்வொரு கஸ்டமர்ட்டேருந்தும் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் வருது. எங்களோட பேஜில் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் 90% எல்லாருமே எழுதிருப்பினம். ரீசன் வந்து அவ்வளோ அவைகளுக்கு அவையில் எதிர்பார்த்த மாதிரி அவ்வளவு இருக்குது. ஸோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் எங்களோட டீம் வந்து எங்களுக்கு தெரியுது ஃபினான்ஷியலாக ஒவ்வொரு ஆட்களையும் பார்க்குறோம் நாங்கள். ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு ஆட்களும் ஃபினான்ஷியலாக டெவலப் ஆகி கொண்டு வரையினோம் எங்களோட ஜாயின் பண்ண அப்புறம். பெயிண்டிங்கை பார்த்து எல்லாரையுமே உணர்ச்சி வசப்பட்ட பட வச்ச எங்களோட ஒரு ஆர்ட் ஒர்க் தான் சாந்தன் அண்ணாட க்ரியேஷன் ஒர்க் கொண்டு. சாந்தன் அண்ணா வாரார், அம்மா வந்து சுலக பிடிச்சி கொண்டு வந்துட்டு அதை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறா, இதை யாராவது வரைந்தாவது காட்டுங்களேன்னு சொல்லி ஒரு ஆள் எழுதி போட்டிருந்தவர். அதை பார்த்தோன்னே எங்களுக்கு டக்குன்னு கிளிக்காத்தான் ஏழுமான அளவு எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஓவர் நைட் செய்கிறாங்க அந்த ஒர்க். எங்களுக்கு இப்படியான ஒர்க்கு சரியான டைம் தரும். எங்களோட ஆர்டிஸ்ட்டும் சப்போர்ட் பண்ணவர், நாங்களும் நிறைய இன்புட்ஸ் கொடுத்த டீமும் ஓவர் நைட்டில் ரெடி பண்ணாங்க. அந்த படம் வந்து எல்லாருக்குமே சரியாக சென்டிமெண்டலாக எஃபெக்ட் பண்ணது. அது எங்களுக்கும் சர்வ ரீதியாக ஒரு அங்கீகாரத்தை எடுத்து தந்தது. நிறைய பேர் தொடர்பு கொண்டு பாராட்டி எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் தந்திருந்தவையல். ஸோ அது வந்து கட்டாயம் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
மெய்யுரு ஓவியங்களை நீர் வர்ணங்கள் மற்றும் எண்ணெய் வர்ணங்கள் மூலமாக வரைந்து கொடுத்தல் என்பது மட்டுமல்லாமல் வாடிக்கையாளர்களுடைய தேவையை பொறுத்து டிஜிட்டல் ஆர்ட் மூலம் தாம் வழங்கக்கூடிய வெவ்வேறு ஓவிய வகைகளை பரிந்துரைத்து அவற்றை உருவாக்கி கொடுத்து வருகின்றார்கள்.
இப்போ வந்து எங்கள்கிட்ட 15க்கு மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. பெரும்பாலானது வந்து ஓவியம் சம்மந்தமானது தான். ஒன்று வந்து pencil sketch, water colour painting, oil painting இருக்குது. ஸோ இது மூன்றும் ஹேண்ட்மேட். இதை தவிர அடுத்தது வந்து டிஜிட்டல் என்ற கேட்டகரியில் வந்து டிஜிட்டல் ஆயில் பெயிண்டிங் செய்கிற நாங்கள், மனிப்புலேஷன் செய்கிற நாங்கள். மனிப்புலேஷன் தான் எங்களோட ஸ்பெசிஃபிக்கான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். கன்செப்ட் ஒர்க் அண்ட் ரீக்ரியேஷன் பண்ணுறது வந்து அந்த டைப் ஆஃப் ஆர்ட் ஒர்க் தான். கரிகேச்சர்ஸ், அடுத்தது வந்து vector arts, illustrations digital art கேட்டகரிக்குள்ளே வரும். இதை தவிர நாங்கள் வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸில் வந்து வெட்டிங் பேக்கேஜ் சம்மந்தமான ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் டார்கெட் பண்ணுறது கூட. ஸோ இப்போ வந்து 2024 வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் 30 பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கி இந்த கம்பெனியை வந்து ரன் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 4000க்கும் மேலதிகமாக ஆர்ட் ஒர்க் செஞ்சு டெலிவர் பண்ணியிருக்கிறோம் 18க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு. 90% ஒரு ஆர்டரும் அவசரமாக எடுக்கிறோம். எங்களுக்கு நாங்கள் ஆர்டர் ப்ராசஸிங் ஒரு டைம் வச்சிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஆர்டருக்கு குறிப்பிட்ட டைம் தேவையண்டா அது கட்டாயம் தேவை. ஸோ அந்த டைம் லிமிட்டோட தான் நாங்கள் கட்டாயம் 100% ஆர்டர் எடுப்போம். அந்த டைம் இல்லாத ஆர்டர் சனியமாக எடுக்க மாட்டோம். பிளான் பண்ணி செய்ய போகிறோம்னு எடுத்தோம்னா அதை 100% அந்த டைமில் முடிக்கக்கூடிய மாதிரி எங்களோட சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அது வந்து உடனே ப்ராசஸிங் யூனிட்டுக்கு போகும், இமீடியட்டாக ஆர்டிஸ்ட்டுக்கு போகும். ஸோ அது வந்து குயிக்காக, வெரி குயிக்காக மூவ் ஆகிக்கொண்டிருக்கும். ஆர்டிஸ்ட் செய்கிறதுக்கு தான் ஒரு டைம் எடுக்கும். அது வந்து நாங்கள் அதை வந்து நாங்கள் ஒரு நாளும் மாற்றுறது சரியான குறைவு. So because end of the day நாங்கள் கொடுக்க போகிறது வந்து ப்ராடக்ட், அது வந்து சரியாக இருக்கணும்.
எங்களுக்கு உண்மையாக சொல்ல போனால் எங்களுக்கு சோஷியல் மீடியாவில் ரீச் இருந்தாலும் எங்களுக்கு கூட ஆர்டர்ஸ் வர்றது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் உண்டு. ஒரு ஆக்கள் சொல்லி இன்னொரு ஆக்கள்கிட்டேருந்து வர்றது தான் எங்களுக்கு வர 90% ஆர்டர். ஸோ இதன் மூலமாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நெட்ஒர்க் கொண்டு எஸ்டாப்ளிஷ் ஆகிட்ட மாதிரி திரும்பி திரும்பி அவைகிட்ட இருந்தே எங்களுக்கு ஆர்டர் வந்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கஸ்டமர் பேஸ் ஆல்ரெடி இருக்குது. அவைகள்கிட்ட இருந்தே எங்களுக்கு ஆர்டர் வர மாதிரி அண்ட் அவையல் வந்து ஒவ்வொரு ஒர்க் செய்யக்குமே இன்னொரு 10 பேர்கிட்ட சொல்லினோம். ஸோ அவைகள்கிட்ட இருந்து தான் இதுதான் எங்களோட உண்மையாக மெயின் எங்களுக்கு கஸ்டமர் எடுத்து தரது வந்து எங்களோட எக்ஸிஸ்டிங் நெட்ஒர்க் தான். ஃபிசிக்கலாக நிறைய நாள் இங்கே இல்லாமலும் இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொசஸ், இவ்வளவு ஆர்ட் ஒர்க்ஸ் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். இதை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறதுக்கு காரணம் வந்து முதலாவது எங்களோட ஸ்ட்ராங்கான டீம். ஸோ நாங்கள் வந்து அவைகளுக்கு கொடுத்துருக்கிற ஒர்க் ஃப்ரீடம் அண்ட் அவையில் எங்களுக்கு தந்திருக்கிற கமிட்மெண்ட் ரெண்டும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீம் இருக்குது, நம்பிக்கையான டீம். தங்களோட வேலை மாதிரி தான் எடுத்து போட்டு செய்யணும்.
ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி 1.5 இயர்ஸில் ஒரு மேனேஜர் ஆகுறது வந்து எல்லா இடத்துலையும் வந்து பாசிபிளாக இருக்காது. கேர்ள் வந்து வெளியில் ஒர்க்கு போகிறான்னு சொன்னால் ஃபஸ்ட்டாக பார்க்குறது கம்ஃபர்ட் சோன், அது வந்து இங்கே வந்து இருக்குது. மற்ற இடத்துலன்னு சொன்னால் அவங்க தாரதை செய்துட்டு வரோம். இங்கே அப்படி இல்லை, எங்களோட ஐடியாஸையும் ஷேர் பண்ணி ஒரு கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணும்போது அந்த ஒர்க்கில் இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
ஒரு சிங்கிள் ஒர்க்கை செய்கிறதுக்கும் கப்பிள் ஒர்க்ஸ் ஜாயின் பண்ணி செய்கிறதுக்கும் விட கூட டைம் தேவைப்படுறது எங்களுக்கு ஃபேமிலி ஒர்க்ஸுக்கு தான். ஏனெண்டா சில ஆட்கள் ஃபாரினில் இருப்பினம், அவங்களோட ஃபேமிலி அவங்களோட மிங்கிளாக இருக்க மாட்டினம், பிரிஞ்சு இருக்கிறது, இல்லாத ஆட்களை சேர்த்து செய்கிறதுன்னு சொல்லி சென்டிமெண்டலான ஆர்ட் ஒர்க்ஸ் வந்து நிறையவே வரும்.
100% நான் எதிர்பார்த்த மாதிரி இருக்குது. க்ரியேட்டிவிட்டி இருக்குது, எனக்கு லீடர்ஷிப் இருக்குது, எனக்கு வந்து இன்னொரு டீமை பில்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது, ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, இன்னொரு ஆட்களுக்கு எந்த ட்ரீம்ஸை கம்ப்ளீட்லி ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து விடணுமென்ற தோட்டோ அல்லது இதே ஏன் தொடங்கினன்ற தோட்டோ நெவர் அப்படி வந்ததே இல்லை. எல்லா தொழிலுக்குமே காம்படிஷன் இருக்கும். எங்கள் இடையில வந்து நாங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கிறதால காம்படிஷன் சரியான கூட. ஏனெண்டா இப்போ எங்களோட டெக்னிக்ஸ் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே சிம்பிளாக பார்த்தா ஓகே இவங்க இதுதான் செய்கிறாங்க, நாங்களும் இது செய்த மாட்டோம், எங்களுக்கு மோடர்ஸ் வருமானு சொல்லி வெரி சிம்பிளாக எல்லாருமே டூப்ளிகேட் பண்ணுற சான்சஸ் சரியான கூட செய்யணும், செய்து கொண்டு இருக்கணும். ஸோ ஸ்டார்ட்டில் எங்களுக்கு ஒரு ஒரியாக இருந்தது, ஐயோ நான் கஷ்டப்பட்டு இந்த டெக்னிக்கை கண்டுபிடிச்சி இன்ட்ரடியூஸ் பண்ணேன்னு இவங்க சிம்பிளாக எடுத்து செய்துட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி ஒரு ஒரியாக இருந்தது ஸ்டார்ட் டைம்ஸில். போக போக தெரிய வந்தது அவைகளுக்கு வந்து அதை சஸ்டைனபிள் பண்ண இயலாமல் இருந்தது. Because அவைகளுக்கு வந்து அதுக்கு மேலே தெரியாது. பட் நாங்கள் அதுக்கு மேலே ஒரு 10 ஸ்டெப் செய்திருப்போம், அதுக்கு மேலே ஒரு 10 டெக்னிக் இன்க்ளூட் பண்ணியிருப்போம், அதுக்கு மேலே ஒரு 2 ப்ராடக்ட்ஸ் போட்டிருப்போம். ஸோ அது வந்து எங்களை பாதித்தது சரியான குறைவு. அதால் எங்களோட ஓர்டர்ஸ் ரேட்டோ எங்களோட இன்கம் ரேட்டோ குறைஞ்சதில்லை. என் கெப்பாசிட்டியை விட ஒருபடி மேலே தான் என் ஃபேமிலியும் சரி என் ஹஸ்பண்டும் சரி என்னை பார்க்குற மாதிரி. ஸோ அவர எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ணணுமன்றது ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன்.
அண்டு எந்த ட்ரீமை ட்ராப் பண்ண விட்டுறக்கூடாது. ஸோ இல்லாட்டிக்கு நான் because ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் நான் எடுத்தேன்னா, என் நார்மலி மெடிக்கல் முடிச்சு வந்து கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் வந்தால் எல்லாரும் அதுக்கு போயிடுவினம். ஸோ அதில் போக விடுறன்ற பர்சன்டேஜ் வந்து சரியான ஒரு கிடைச்சி போக விடுறன்ற பர்சன்டேஜ் சரியான குறைவு. அண்டு இந்த ஃபீல் வந்து ஒரு க்ரியேட்டிவான ஃபீல். ஸோ ஒவ்வொரு ஒர்க் செய்யக்கையும் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இப்போ எல்லா ஒர்க்கும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொரு ஒர்க்கும் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் இன்ட்ரெஸ்டிங், ஒவ்வொரு ஸ்டோரிஸோட வருவினம். அது வந்து நாங்கள் ஓகே போர் அடித்தாலும் திருப்பி திருப்பி எங்களை அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய் கொண்டு இருக்கு.
எத்தொழில் முயற்சியாக இருந்தாலும் அதில் போட்டியும் தடைகளும் சவால்களும் நிறையவே இருக்கும். அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு இத்துறை மூலம் வருவாயை ஈட்ட முடியாது என்ற நம்பிக்கையை உடைத்து இன்றைக்கு உலகம் முழுவதும் படைப்புகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். 30க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பணியாளர்களுடன் சிறப்பாக கட்டமைக்கப்பட்ட நிறுவனமாக உருவாக்கி முடியும் என்பதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் ஜெனி.
நாங்கள் ரன் பண்ணி கொண்டிருக்கிற எங்களோட பிரதான நோக்கம் வந்து நிறைய திறமை இருந்தும் ரெக்கக்னைஸ் பண்ணப்படாமல் ஒரு நல்ல மார்க்கெட்டை ரீச் பண்ண தெரியாமல் வேல்யூ வந்து யூஸ் பண்ணப்படாமல் இருக்கிற ஆட்களை ஐடென்டிஃபை பண்ணி அவேற லைஃப் ஸ்டைலை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது தான் எங்களோட கோல் இப்போதைக்கு.